இன்று aadi மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு நம்ம எந்த அம்மனுடைய வரலாறை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வக்ர kaliammanுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி தில்லை kaliammanுடைய வரலாறை பதிவு பண்ணியிருக்கோம் நம்ம சேனலை. பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vakrakaliammanுடைய வரலாறை பார்க்கலாம். தில்லையில் சிவனுக்கும் பார்வதிக்கும் நடன போட்டி நடக்குது. அந்த நடன போட்டியில் சிவன் தன் காலை தூக்கி ஆடுறாரு. பார்வதியும் தான் காலை தூக்கி ஆடிடுறாங்க. உடனே பெருமாள் என்ன சொல்றாருன்னா, சிவன் காதில் இருக்க அந்த குண்டலத்தை கீழே தள்ளி விட்டு அதை தன் காலை எடுத்து காதில் மாட்டுற மாதிரி ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சிவனும் அதை மாதிரி ஆடி குண்டலத்தை எடுத்து காதில் மாட்டிடுறாரு. இதை பார்த்த பார்வதி தேவி ரொம்பவும் வெக்கி தலை குனிறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணால் 4 பேர் இருக்கிற இடத்துல தன் காலை தலை வரைக்கும் தூக்க முடியாது. அதனால அந்த இடத்துல வெக்கி கொஞ்சமாக யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. உடனே அந்த நேரத்தில் திருமால் தன் தங்கைன்னு கூட பார்க்காம போட்டியை நிறுத்திடுறாரு. போட்டியில சிவன் தான் வெற்றி பெற்றாரு, சிவன் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிடுறாரு. பார்வதி பயங்கரமா கோவப்படுறாங்க. பயங்கரமா கோவப்பட்டு, இல்லை என்னால் முடியும், நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான் வேற ஆடையில வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாரு திருமாலு. தன் தங்கை போட்டியில தோற்றுட்டா அப்படின்னு சொல்லிட்டு தன் தங்கைக்கு உடலெல்லாம் கட்டு கட்டி சங்கிலியை போட்டு கட்டி தில்லை காட்டுக்குள்ள அனுப்பிடுறாரு. பயங்கர kali உருவத்துல தில்லை காளியா அந்த இடத்துல பார்வதி தேவி இருக்காங்க. அந்த நேரத்துல வக்ராபுரி பட்டினம்னு ஒரு ஊர்ல வக்ராசுரன்னு ஒரு அசுரன் ஆட்சி செஞ்சுட்டு வரான். அவன் நீதி தவறாத மன்னனா விளங்கி வரான். அந்த அசுரனை எப்படி அழிக்கிறதுன்னு தேவர்கள் எல்லாம் குழம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நாரத முனிவர் அந்த அசுரன் கிட்ட போயிட்டு, நீ சிவனை நினைச்சு தவம் இரு, சிவனை நினைச்சு தவம் இருந்து சிவன் கிட்ட உங்களாலையும் என்னை அழிக்கக்கூடாது, முருகரால என்னை அழிக்க முடியாது, பார்வதி தேவியாலையும் என்னை அழிக்கக்கூடாது அப்படின்னு வரவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் அந்த வக்ராசுரன் கிட்ட சொல்றாரு. அந்த வக்ராசுரனும் சிவனை நினைச்சு தவம் செய்யறான். அவன் எப்படி தவம் செய்யறானா, சிவனுடைய லிங்கத்தை தான் நெஞ்சில வச்சு தவம் செய்யறான். இதை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து, உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த அசுரனும் நாரத முனி சொன்ன மாதிரி, எனக்கு உங்க சூலாயத்தால அழிவு ஏற்படக்கூடாது, முருகனுடைய வேலாலையும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்னு வரம் கேட்கறான். சிவனும் நீ கேட்ட வரத்தை தந்தன்னு சொல்லிட்டு தந்துடுறாரு. உடனே அந்த வக்ராசுரன் தேவர்கள் எல்லாரையுமே ரொம்ப சித்திரவதைப்படுத்துறான். வரவாங்க அவர் தலையிலேயே கை வைக்கிறான். சிவனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. யாரு அவனை அழிக்கிறதுன்னு ரொம்பவும் குழம்பி போறாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் போயிட்டு திருமால் கிட்ட முறையிடுறாங்க. திருமால் தன்னுடைய வக்கர சக்கரத்தால அந்த அசுரனை அழிச்சிடுறாரு. திருமால் அந்த அசுரனை அழிச்சதுக்கு அப்புறமா அந்த தேவர்கள் எல்லாருமே பழைய நிலைமைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த வக்ராசுரனுக்கு ஒரு தங்கை இருக்கா. அந்த தங்கையோட பேரு குரோதை.
அந்த குரோதை 8 மாதம் கர்ப்பிணியா இருக்கா. அந்த குரோதை பயங்கரமா கோவப்பட்டு என்னுடைய அண்ணனை அழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு தேவர்களை எல்லாரையும் வந்து சித்திரவதைப்படுத்துறா, கொடுமை பண்றா. தேவர்கள் யாருமே அவளை அழிக்க முடியல. ஏன்னா அவ கர்ப்பிணி பெண்ணா இருக்கா. அதுவும் இல்லாம அவ ஒரு பெண்ணா இருக்கா. ஒரு பெண்ணை எப்படி ஒரு ஆண்கள் கொல்றதுன்னு மிகவும் குழப்பத்துல தேவர்கள் எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்துல தேவர்கள் எல்லாரும் அழுதுட்டு போயிட்டு தில்லை காட்டுல இருந்த பார்வதி தேவியான காளிகா தேவிகிட்ட சொல்றாங்க. தில்லை காட்டுக்கு போற வழியில மடப்பத்துல நின்னுடுறாங்க தேவர்கள் அனைவரும். அந்த இடத்துல தாமிரபரணி ஆறு குறுக்கால போகுது. அந்த ஆத்து தண்ணீரால தாண்டி போக முடியல தேவர்களால. உடனே அந்த இடத்துல நின்று தில்லை காளியம்மனை நினைச்சு மனசுக்குள்ள வேண்டுறாங்க. உடனே தில்லை காளியம்மனும் தேவர்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு தேவர்கள் வேண்டின உடனே அந்த இடத்துல தோன்றாங்க. அந்த இடத்துல தோன்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. உடனே தேவர்கள் அனைவரும், அம்மா தாயே காளிகா தேவி, இந்த மாதிரி வக்ராசுரன்னு ஒரு அசுரனை உங்க அண்ணன் வதம் செஞ்சாரு. அவளுடைய தங்கை குரோதை 8 மாத கர்ப்பிணியா இருக்கா. அவ எங்களை எல்லாரையும் கொடுமைப்படுத்துறா. அவளை யாராலையுமே அழிக்க முடியல, நீதாம்மா காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாரும் அன்னைகிட்ட முறையிடுறாங்க. உடனே அன்னையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அரக்கிய அழிக்கிறதுக்காக போறா. ஆனா அன்னை ரொம்பவும் வருந்துறா. ஏன்னா அந்த அரக்கி 8 மாத கர்ப்பிணி பெண்ணா இருக்கா. அதனால அவளை எப்படி அழிக்குதுன்னு ரொம்பவும் யோசிச்சு நிக்கிறா. உடனே அன்னை தேவர்கள் நலனுக்காக மக்களுடைய நலனுக்காகவும் இவளை நம்ம அழிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த தாய் வக்ரகாளி உருவம் எடுக்கிறா. அதாவது அந்த தாய் காளிகா தேவி எப்படி உருவம் எடுக்கிறாங்கன்னா, தன் தலைய ஒரு பக்கமா சாய்க்கிறாங்க. ஒரு தலையை சாய்ச்சி அந்த பெண்ணுடைய உடலை எடுத்து தான் கையில வச்சிருந்த அதே அண்ணன் கொடுத்த வக்ர சக்கரத்தால அந்த பெண்ணுடைய வயித்தை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து தன்னுடைய காதுல குண்டலமா மாட்டிக்கிறாங்க. அந்த குழந்தைய அழிக்காம அந்த குழந்தைய எடுத்து தன் காதுல குண்டலமா மாத்தி அந்த பெண்ணுடைய வயித்தை கிழிச்சு அகோர உருவத்துல தலையை சாய்ச்சபடி அந்த amman காட்சி தராங்க. அந்த amman தான் vakrakaliamman அப்படின்னு பேர் கொன்றாங்க. அந்த amman 8 கரங்களோட காட்சி தராங்க. 8 கரங்களோட சக்கரத்தால அந்த பெண்ணுடைய வயித்தை கிழிச்சு அந்த குழந்தை எடுத்து தன் காதுல மாட்டத்தால சக்கர kaliamman vakrakaliamman அப்படின்னு பேர் தாங்குறாங்க. அன்றைய நாள் பௌர்ணமி தினமா இருக்கு. அந்த சந்திரன் முழு நிலவா காட்சி தராரு. அந்த நாள்ல இந்த துண்ணகின்ற அரக்கிய அன்னை காளிகா தேவி வதம் செய்யறாங்க. வதம் செஞ்சதால அன்னைக்கு vakrakaliamman அப்படின்னு பேர் தராங்க தேவர்கள் அனைவரும். சந்திர மௌலீஸ்வரர் சன்னதி கொண்டு vakrakaliamman திருவக்கரையில வீட்டு இருக்கிறாங்க. இந்த அன்னைய தரிசிச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பல பிரச்சனையை சரி பண்ணி தராங்க. இந்த அன்னைக்கு பௌர்ணமி தினமே சிறந்த தினமா இருக்கு. ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று தான் அந்த துண்ணகின்ற அரக்கிய அன்னை அழிச்சாங்க. அதனால பௌர்ணமி தினம் அன்னைக்கு நீங்க போயிட்டு திருவக்கரையில இருக்க வக்ரகாளி அம்மனை வழிபட்டீங்கன்னா வாழ்வுல வளம் பெறலாம். இதுதான் வக்ரகாளி அம்மனுடைய வரலாறு. நம்ம சேனல்ல இதை மாதிரி பல அம்மனுடைய வரலாறு இருக்கு. வேணுன்றவங்க கீழே போயிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்க.